இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரெண்டு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இதில் ஒரு விஷயம் நம்ம இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதும், இன்னொரு விஷயம் நம்ம இந்தியர்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விஷயம்னே சொல்லலாம். இது ரெண்டுமே ட்ரோன் சம்மந்தப்பட்ட விஷயம் தான். ரெண்டுமே நம்ம இந்தியாவோட ட்ரோன் பவரை உலக அளவில் கொண்டு போகக்கூடிய விஷயங்கள் தான். முதல் விஷயம், இந்தியாவும் இஸ்ரேலும் சேர்ந்து இப்போ நடந்துட்டு இருக்க இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனைக்கு நடுவில் வெறும் 10 மாசத்துல ஒரு புது ட்ரோனை அதானி குரூப்ஸ் மூலயமா இந்தியாவோட நாவல் ஃபோர்ஸ்க்கு உருவாக்கி ஒப்படைச்சிருக்காங்க. இதில் 65%லேருந்து 70% நம்மளோட இந்தியன் காம்பனன்ட்ஸை யூஸ் பண்ணி டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் மூலயமா நம்மளோட இந்தியாவிலேயே தயாரிச்சிருக்காங்க. இது முதல் விஷயம். அடுத்த விஷயமா நம்மளோட இந்தியாவோட மிக முக்கியமான ட்ரோன் ப்ராஜெக்டான தபாஸ் UAV system ஒரு மிகப்பெரிய டெட் பிளாக்கை இப்போ அடைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இந்த ட்ரோனானது இதுக்கப்புறம் சீரியல் ப்ரொடக்ஷனுக்குள்ளே போகுமா, இல்லை இந்த ட்ரோனோட டிசைனில் வேறு ஏதாச்சும் மாறுதல் பண்ணாமல் இந்த ப்ராஜெக்டை இப்படியே ஹால்ட் பண்ணிடுவாங்களான்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான செய்திகள் இந்த டபாஸ் UAV பற்றின டிசைனை பற்றி சில தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த ரெண்டு விஷயம் மட்டும் இல்லாமல் நம்மளோட பாரத் ஃபோர்ஜ் நிறுவனம் ரொம்பவே குறைந்த தூரத்தில் பறக்கக்கூடிய ஷார்ட் ரேஞ்ச் UAVஸை இந்தியாவோட ஆர்மிக்காக உருவாக்கப்படுறதா ஒரு மிக முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துருவோம். இது எல்லாமே இப்போ கரண்ட்டாக இருக்க ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP trendings. Elbit Hermes 900 இஸ்ரேலால் உருவாக்கப்பட்ட ஒரு மீடியம் ஆல்டிடியூட் லாங் எண்டூரன்ஸ் UAVன்னு இதை சொல்லலாம். இஸ்ரேலோட ஆர்மியில் கரண்ட்டாக இது ஆப்ரேட்டபிளாக இருக்குது. இது 2009லேருந்து இஸ்ரேலோட ஆர்மியில் சர்வீஸில் இருக்குது. இப்போதான் நம்ம இந்தியாவும் இஸ்ரேலும் சேர்ந்து இந்த வகையான ட்ரோன்ஸ் நம்ம இந்தியன் ஆர்மிக்கு தேவைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த வகை ட்ரோன்கள்ன்றது துருக்கியோட பைரக்தார் ட்ரோன்ஸ்க்கும் அதே மாதிரி ஹெரான் ட்ரோன்ஸ்க்கும் ஒரு போட்டியாக ஒரு சவால் அளிக்கக்கூடிய அதே கெப்பாசிட்டிஸை விட கொஞ்சம் இம்ப்ரூவ்டு கெப்பாசிட்டி இருக்க ஒரு ட்ரோன் சிஸ்டம். இதை இந்தியாவை சேர்ந்த அதானி குரூப்ஸும் இஸ்ரேலோட இந்த எல்பிட் சிஸ்டம்ஸும் சேர்ந்து டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் மூலயமா இந்தியாவிலேயே தயாரிக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. இப்படி தயாரிக்கப்பட்டு இதுக்கான டீல் எல்லாமே சைன் ஆயிட்டு கடந்த 2023 மார்ச் மாதத்துக்கு அப்புறமா இதோட ப்ரொடக்ஷன் பணிகள் நம்மளோட இந்தியாவில், அதுவும் ஹைதராபாத்தில் வச்சு நடக்குது. சரியா இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கப்பட்ட வெறும் 10 மாசத்துலேயே ஒரு ஒர்க்கிங் மாடலை ஒட்டுமொத்தமாக நம்மளோட நேவி கிட்ட நேற்று ஒப்படைச்சிருக்காங்க. இது என்ன பெரிய விஷயமான்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், உண்மையிலே பெரிய விஷயம்தான். நம்ம இஸ்ரேல் கிட்ட ஆர்டர் கொடுத்துருந்தா கூட இந்த விமானங்கள், அது இந்த ஆளில்லா விமானங்கள்ன்றது நம்மளோட இந்தியாவுக்கு வரதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்திருக்கும். ஏன்னா இப்போ இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் நடுவில் அவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. அதனால கண்டிப்பாக இதோட பேக்ட்ராப்ஸ் நிறைய இருந்திருக்கும் நம்ம அவங்க கிட்ட ஆர்டர் கொடுத்துருந்தா. இருந்தாலும் நம்ம இந்தியாவிலேயே வச்சு பண்ணாலும் இஸ்ரேல் கிட்டேருந்து சில குரூஷியல் எலமெண்ட்ஸ் வருது. அதுக்கான டெக்னாலஜியாக இருக்கட்டும், இல்லை அதுக்கான சென்சாராக இருக்கட்டும், இஸ்ரேல் அந்த பிரச்சனையில் பிஸியாக இருக்கப்போ இதுலேயுமே நிறைய டிலேஸ் ஏற்பட்டிருக்கு. ஆனால் இஸ்ரேல் வந்து அதையெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு நமக்கு கொடுத்த வார்த்தையை காப்பாற்றணும்னு நம்ம இந்தியாவுக்கு இது எல்லாத்தையுமே டைம்லி டெலிவரி பண்ணியிருக்காங்க.
இந்தியாவுக்கு இந்த ட்ரோனை கூடிய சீக்கிரம் உருவாக்கி தரணுன்றதுல ரொம்பவே உறுதியாக இருந்திருக்காங்க. அதோட விளைவாக தான் வெறும் 10 மாசத்துல இந்த ட்ரோன் கம்ப்ளீட்டாக ஒரு டயக்ராம்லேருந்து ஒரு கம்ப்ளீட் ஸ்ட்ரக்சராக நேற்று வெளியில் வந்திருக்கு. இதுக்கு இந்தியாவில் என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா திருஷ்டி 10ங்கிற ஒரு பேர் வச்சிருக்காங்க. ஸோ இந்த ட்ரோன் கூடிய சீக்கிரத்தில் நம்மளோட நேவல் ஃப்ளீட்டில் இன்னும் அதிகமாக மாஸ் ப்ரொடக்ஷன் செய்யப்பட்டு இண்டெக்ஸ் செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த ட்ரோனோட மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா கிட்டத்தட்ட 30 மணி நேரத்துக்கும் மேலே இந்த ட்ரோனால் தொடர்ந்து பறக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் 450 கேஜிக்கும் அதிகமான பேலோட்ஸ், சின்ன சின்ன மிசைலாக இருக்கட்டும் இல்லை சின்ன சின்ன அம்யூனிஷன்ஸ் எல்லாத்தையுமே இந்த மிசைலால் கொண்டு போக முடியும். கிட்டத்தட்ட சொல்லணும்னா சூசைட் மிஷன் மட்டும் இல்லாமல் டார்கெட்டட் கில்லிங்க்கும், ஒரு பர்சனை குறி வச்சு டார்கெட் கில்லிங் பண்ணுறதுக்குமே இந்த ட்ரோன் அதிகப்படியாக யூஸ் ஆகும். இன்னொரு அட்வான்டேஜ் இதை வச்சு என்னன்னா இதனால ரெக்கானிசன் மிஷன் மட்டும் இல்லாமல் ஆல் வெதர் சர்வேலன்ஸ் கேப்பபிலிட்டியும் இதில் இருக்குது. அதனால பனி, மழை, இடி, புயல்னு எந்த ஒரு வெதர் கண்டிஷனாக இருந்தாலும் இந்த ட்ரோனால் சர்வேலன்ஸ் பணிகளில் ஈடுபட முடியும். இந்த ட்ரோனுக்கு இதை விட இன்னொரு மிக முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னா நேட்டோவோட ஸ்டானாக் 4671. இது நேட்டோவோட ஒரு ஸ்டாண்டர்ட் சர்டிஃபிகேஷன் ப்ரோக்ராம்னு சொல்லலாம். இதை நேட்டோ யாருக்கும் அவ்வளோ சீக்கிரத்தில் கொடுக்க மாட்டாங்க. எந்த ஒரு ட்ரோனுக்குமே அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த ஒரு சர்டிஃபிகேஷனை கொடுத்துட மாட்டாங்க. ஆனால் இந்த ட்ரோன் இந்த சர்டிஃபிகேஷனை கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. அதாவது ஒரு ட்ரோனானது எல்லா ஆப்ரேஷனுக்குமே, அது சர்வேலன்ஸாக இருக்கட்டும், அட்டாக்காக இருக்கட்டும், ரெக்கானிசன்ஸாக இருக்கட்டும், இல்லை இன்ஃபர்மேஷன் கேதரிங்காக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே ஆல் வெதரில் தலை சிறந்து விளங்கக்கூடிய ட்ரோனுக்கு தான் இந்த சர்டிஃபிகேஷன் ஆனது கிடைக்கும். ஸோ இந்த சர்டிஃபிகேஷன் இந்த ட்ரோனுக்கு கிடச்சிருக்குன்றப்போ தெரிஞ்சிருக்கும் இந்த ட்ரோன் எந்த அளவுக்கு கேப்பபிளானது. இது நம்மளோட இந்தியாவுக்கு நடந்த ஒரு நல்ல விஷயம். அடுத்ததான் நான் முதல்ல சொன்ன மாதிரி அடுத்தது நம்மளோட டபாஸ் UAV. நம்மளோட உள்நாட்டில் நம்ம ஓனாக தயாரிக்கக்கூடிய UAVக்கு ஒரு மிக முக்கியமான அடித்தளமாக இருக்கிறதே இந்த டபாஸ் UAV தான். இப்போ ரீசெண்டாக கூட DRDO showcase பண்ணாங்க. அதில் நிறைய பிரச்சனைகள், இதோட டிசைன்லேயே நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லிட்டு சமீபத்தில் ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. இந்தியன் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் இதுக்கப்புறம் எங்களால் இந்த ட்ரோனுக்கு ஃபண்டிங் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கிறதாவும் அதிர்ச்சியான ஒரு ரிப்போர்ட் வெளியாக இருக்குது. இது உண்மையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வேண்டிக்கலாம். ஏன்னா இப்போதைக்கு இந்த ப்ரோக்ராம்க்கான ஃபண்டிங் போல், இதோட டிசைன் சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்மளோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் இதை நிறுத்திட்டாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கப்புறம் அதை ஓவர் கம் பண்ணி இந்த ட்ரோனை மேனுஃபேக்சர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன் இந்த ட்ரோன் நல்லா தானே இருக்குது, அப்படி இதில் என்ன டிசைன் பிரச்சனை இருக்குன்னு கேட்டிங்கன்னா இதில் உண்மையிலேயே சில ஏரோநாட்டிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. முதல் விஷயம் என்னென்னா SETB, single engine twin boom டிசைன்னு சொல்லுவாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட பேக் சைடு அந்த இன்ஜினுக்கு மேலே ரெண்டு அமைப்புகள் வந்து ஒன்றா சேர்ற மாதிரி இருக்கும். நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க ஹெரான் ட்ரோன்ஸில் பார்த்தாலும் சரி, இல்லை பைரக்தார் ட்ரோன், அந்த மாதிரி நிறைய ட்ரோன்ஸில் இந்த SETB அமைப்பை நம்ம நல்லாவே கவனிச்சிருப்போம். இது எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னா இந்த விமானங்களோட ஏரோடைனமிக்ஸை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காகவும், காற்றை கிழிச்சிக்கிட்டு அந்த ஆளில்லா விமானம் பறக்கிறப்போ அது அதிகப்படியான டிராகுக்கு உள்ளாமல் காற்றை எதிர்த்துக்கிட்டு ரொம்ப சீறி பாஞ்சு போகிறதுக்கும் ஃபியூல் எஃபிஷியன்சியை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கும் இப்படி ஒரு டிசைன்ஸை யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த டபாஸ் UAVயில் இப்படி ஒரு டிசைன் கிடையாது. இதில் வெறும் சிங்கிள் டைப் ஆஃப் அந்த ஒரு ஸ்ட்ரக்சரை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது இந்த விமானத்துக்கு மிகப்பெரிய ஏரோடைனமிக்கல் பிரச்சனையை கொடுத்துருக்கு. அதுவும் இல்லாமல் அதிகப்படியான ஃபியூவலை கன்சியூம் பண்ண வச்சிருக்கு. இதில் இன்னொரு காரணமாக இந்த SCTB அமைப்பு ஏன் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னா, இது இருக்கிறப்போ இன்ஜினோட மெயின்டெனன்ஸ் ரொம்பவும் கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை இந்த விமானம் பறந்துட்டு இருக்கப்போ, இந்த ஆளில்லா விமானம் பறந்துட்டு இருக்கப்போ இன்ஜின் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா கூட இந்த ஒரு ஸ்ட்ரக்சரை பயன்படுத்தி கிட்டத்தட்ட 40லேருந்து 50 கிலோமீட்டர் இந்த ஆளில்லா விமானத்தால் ஈஸியாக கிளைட் பண்ண முடியும். இது மூலயமா நம்ம இதை சேஃப் லேண்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். ஆனால் இதில் இப்படி ஒரு ஸ்ட்ரக்சர் இம்பேலன்ஸ் இருக்கிறதுனால இந்த விமானத்தால் அதிகப்படியாக இன்ஜின் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா நம்மளால் அதை திரும்ப கலெக்ட் பண்ண முடியாது. கண்டிப்பாக இது கிராஷ் லேண்டிங் தான் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. சரி, இது மட்டும் தான் இதில் பிரச்சனையான்னு கேட்டிங்கன்னா இது மட்டும் கிடையாது. ஆரம்பத்தில் இந்த ஆளில்லா விமானத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு டிஆர்டிஓ முடிவு பண்ணப்போ வெறும் 1800 கிலோகிராம் தான் இதோட மொத்த வெயிட்டாக இருந்திருக்கு. ஆனால் அதில் நிறைய காம்போனன்ட்ஸ் ஆட் ஆக ஆட் ஆக காம்போசிட் மெட்டீரியல்ஸ் ஆட் ஆக கிட்டத்தட்ட 2800 கிலோ 2.8 டன் வரைக்கும் இந்த ஆளில்லா விமானத்தோட மொத்த எடை வந்திருக்கு. இதை குறைக்கணும்னு சொல்லிட்டு டிஆர்டிஓ எவ்வளோ ட்ரை பண்ணியிருக்காங்க. அதோட காம்போசிட் மெட்டீரியல்ஸை நிறைய மாற்றி அதோட வெயிட்டேஜ் எல்லாமே ரொம்ப லைட் வெயிட் மெட்டீரியல்ஸாக மாற்றி கிட்டத்தட்ட ஒரு 280 கிலோ வரைக்கும் தான் இவங்களால் அதில் குறைக்க முடிஞ்சிருக்கு. ஆனால் அதுக்கு மேலேயும் டிஆர்டிஓவால் ஒன்றும் பண்ண முடியல. ஆரம்ப காலகட்டத்தில் பிளான் பண்ணதை விட இது கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிக எடையோடு இருக்குது. அதனால இதோட எஃபிஷியன்சி சுத்தமாக கிடையாது. நினச்ச அளவுக்கு இதனால் பெர்ஃபார்ம் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு இது மேலே ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்குது. சரி, இதுக்கப்புறம் இதில் வேறு ஏதாச்சும் மாற்றங்கள் பண்ணாங்களான்னு கேட்டிங்கன்னா முதல்ல இதில் டீசல் இன்ஜின் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் டீசல் இன்ஜின்ஸ்ன்றது இந்த வகை ட்ரோன்களுக்கு கிட்டத்தட்ட செட் ஆகாத ஒரு விஷயம்னே சொல்லலாம். ஏன்னா அதிகப்படியான லிஃப்ட் பவரை அதனால இந்த ட்ரோன்ஸ்க்கு கொடுக்க முடியாது. ஆல்ரெடி ரஷ்யா கிட்ட சில ட்ரோன்ஸ் இருந்தாலும் அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இந்த சிங்கிள் இன்ஜினில் இப்படி ஒரு டிசைனை வச்சு அவங்களால ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ண முடியல. ஒருவேளை இந்த ட்ரோன் மட்டும் ட்வின் இன்ஜினாக இருந்துச்சுன்னா அதால் இந்த சிங்கிள் ஸ்ட்ரக்சரை வச்சு மேனேஜ் பண்ண முடியும். ஆனால் இது சிங்கிள் இன்ஜினில் இருக்கிறதுனால இந்த ட்ரோனுக்கு இந்த ஸ்ட்ரக்சர் சுத்தமாக செட் ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஓவர் கம் பண்ணி ஆகணும்னா டிஆர்டிஓ இதில் நிறைய மாடிஃபிகேஷன்ஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதோட ஏவியானிக்ஸ் முதல் கொண்டு அதோட இன்ஜின்ஸையுமே மாற்ற வேண்டியது வரும். இந்த டீசல் இன்ஜின்ஸை ரீப்ளேஸ் பண்ணிட்டு இப்போ டிஆர்டிஓ இதில் NPO certain 36 MT turbo propellant இன்ஜின்ஸை use பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த இன்ஜின்ஸால் 73.55 அளவுக்கு த்ரஸ்ட்டை ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஆனால் இதுவே இருந்தாலும் இந்த ஏரோடைனமிக்கலி இதில் பிரச்சனை இருக்கிறதுனால இந்த இன்ஜின்ஸ் யூஸ் பண்ணாலுமே இதில் பெருசாக எந்த ஒரு பயனும் இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டீசல் இன்ஜின்ஸை முதல்ல கொண்டு வந்தப்பவே இந்த டபாஸ் யூஏவியை நம்ம ஒட்டுமொத்தமாக மாடிஃபை பண்ணியிருக்கணும். இது டிஆர்டிஓ இந்த ட்ரோனை உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ப்ரெஷரில் குறிப்பிட்ட டைமுக்குள்ளே இதை முடிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகமாக இந்த டிசைனில் கான்சென்ட்ரேட் பண்ணாமல் விட்டதுனால தான் இதில் இந்த அளவுக்கு பிரச்சனைகள் வந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காங்க. இப்போது மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் மட்டும் இதுக்கான ஃபண்டிங்கை நிறுத்திட்டாங்கன்னா இந்த ப்ரோக்ராம்ன்றது அப்படியே ஹால்ட் ஆகிடும். கண்டிப்பாக இதை கொண்டு மூவ் ஆகாது. ஆனால் டிஆர்டிஓக்கு இப்போ இருக்க ஒரே நம்பிக்கை என்னன்னா, இந்த ட்ரோன் சிஸ்டமோட மொத்த மாடிஃபிகேஷன்ஸையும் மொத்தமாக அதை ரீஸ்ட்ரக்சர் பண்ணுறது. இப்போது 2800 கிலோவுக்கும் அதிகமாக இதோட வெயிட் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோம். இதோட சொன்ன மாதிரி இதோட ஏவியானிக்ஸ் இது எல்லாத்தையுமே மாற்றி திரும்ப அதை ரீஸ்ட்ரக்சர் பண்ணி இதோட இன்ஜின்ஸை இந்த டர்போ ப்ரொப்பலன் இன்ஜின்ஸை வச்சு மேனேஜ் பண்ணி அதோட ஸ்ட்ரக்சரை மொத்தமாக மாற்றினாங்கன்னா டிஆர்டிஓ இது ஒரு தலை சிறந்த ட்ரோனாக மாற்றலாம். ஆனால் இதுலேயுமே சில சிக்கல்கள் இருக்குது. இப்போது இந்த டிசைனை மொத்தமாக மாற்றுறதுன்றது ஒரு புது ட்ரோனை ஸ்க்ராட்ச்லேருந்து உருவாக்குறதுக்கு கிட்டத்தட்ட சமம்னே சொல்லலாம். அதோட ஸ்ட்ரக்சரே இவங்க மாற்ற வேண்டியதுன்றப்போ டிஆர்டிஓ இதை கண்டினியூ பண்ணுவாங்களா, இல்லை இதை அப்படியே ஒரு ப்ராஜெக்ட் டைப்பாக மட்டும் வச்சுட்டு இதை ரீடிசைன் பண்ணி புதுசாக இந்த டப்பாஸ் யூஏவியோட இன்னொரு வெர்ஷனை ரீடிசைன் பண்ணுவாங்களான்றது தான் இப்போ இருக்கிறதுலே மிகப்பெரிய கேள்வி. அடுத்ததாக இப்படி இந்த ரெண்டு ட்ரோன்ஸும் ஒரு பக்கம் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் சைடாக இந்தியாவுக்கு கொடுத்துருக்கப்போ இந்தியாவை சேர்ந்த பாரத் ஃபோர்ஸ்ன்ற நிறுவனம் நாங்கள் ஷார்ட் ரேஞ்சில் வேலை செய்யக்கூடிய மீடியம் ஆல்டிடியூட் யூஏவிஸை இந்தியாவோட ஆர்மிக்காக உருவாக்க போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இவங்க இது சம்மந்தப்பட்டது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னைய ட்ரோன் டெக்னாலஜியில் இந்தியா ஒரு மிகப்பெரிய கேம் சேஞ்சராக மாறிட்டே இருக்காங்க. இந்த கேம் சேஞ்சருக்கு இன்னமும் மேலும் வலுவூட்டுற விதத்தில் நாங்கள் இந்த இண்டிஜினியஸ் மேட் யூஏவிஸை ரெடி பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அப்டேட்டை கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். பார்ப்போம் இவங்க என்ன பண்ண போகிறாங்க, இந்த ட்ரோன் எப்படி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோவில் நான் பார்க்க அந்த அப்டேட் சொல்லலாம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. நீங்கள் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, இந்த வீடியோவில் நான் இன்னும் என்ன இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்குது, இல்லை இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உண்மையிலேயே பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ண பண்ண தான் எனக்கு இன்னமும் நிறைய கண்டென்ட்ஸ் தேடணும், இல்லை உங்களுக்கு என்ன கண்டென்ட்ஸ் தேவைன்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா தான் அது ரிலேட்டட் கண்டென்ட்ஸ் என்னால் போஸ்ட் பண்ண முடியும். ஸோ வீடியோஸ் பார்க்குற எல்லாருமே இந்த கமெண்ட்ஸை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.